வெறும் ரெண்டு முட்டையில் செஞ்சதுன்னு சொன்னால் கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டீங்க. உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி தெரியுது? ஒரு அஞ்சு முட்டையை சேர்த்து செஞ்ச மாதிரி இருக்கா? வெறும் ரெண்டே ரெண்டு முட்டையில் பன் ஆம்லேட் ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் நல்லா டேஸ்ட்டாக.
Welcome to Salha's kitchen. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
நல்ல ஒரு அகலமான பவுலாக எடுத்துக்கோங்க. அதில் இந்த ரெண்டு முட்டையும் நம்ம தனித்தனியாக உடச்சி சேர்த்துக்கலாம். ஒரு சில டைமில் முட்டை வந்து நமக்கு கெட்டு போயிருக்கும். ரெண்டையும் ஒன்றா உடச்சி ஊற்றி வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். நான் வந்து எலக்ட்ரிக் பீட்டர் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ உங்ககிட்ட அது இல்லைன்னா நார்மலாக நீங்கள் கையில் அடிக்கக்கூடிய விஸ்க் இருக்கும்ல, அதுலேயே கூட நல்லா நீங்கள் பீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எலக்ட்ரிக் பீட்டரில் நீங்கள் செய்யும்போது நல்லா ஸ்லோவாக வச்சுக்கணும். நம்ம ஹையில் வச்சிங்க அப்படின்னா தண்ணி மாதிரி ஆகிரும். முட்டை நீங்கள் எவ்வளோ நேரம் அடித்தாலும் சரி பபுள்ஸ் வந்து நிறைய வரவே வராது. ஸோ அதனால் நல்லா ஸ்லோவாக வந்து ஒன்றா நம்பரில் வச்சு இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பீட் பண்ணும்போது நீங்கள் ரெண்டு முட்டை சேர்த்தாலே போதும், ஒரு அஞ்சு முட்டை அளவில் உங்களுக்கு இருக்கும். நான் இது போல் இப்போ எல்லாத்தையுமே நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுவே நீங்கள் கேக்கு செய்கிறதுக்காக இருந்தால் மஞ்சள் கருவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்துருச்சு. மெதுவாக நம்ம எலக்ட்ரிக் பீட்டரை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை வெளியில் எடுத்துக்கலாம். ரெண்டு முட்டை தான் சேர்த்துருந்தேன். உங்களுக்கே பார்க்கும்போது தெரியுது ஒரு அஞ்சு முட்டை அளவுக்கு இருக்குது. இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதாவது ரெண்டு முட்டைக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விடுங்க. ரொம்ப நீங்கள் பீட் பண்ணி கலந்து விட்டுறக்கூடாது. நைஸாக இந்த மாதிரி ஓரங்களை எடுத்து எடுத்து விட்டு கலந்து விடணும். இல்லைன்னா பபிள்ஸ் எல்லாம் இறங்கி முட்டையெல்லாம் நமக்கு இந்த அளவுக்கு பீட் பண்ணதே வேஸ்ட் ஆயிரும். இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் கடாய் ஒன்றை நல்லா அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. கடாய் வந்து நல்லா ஹையில் வச்சு ஹீட் பண்ணக்கூடாது, நார்மலான ஹீட்டில் தான் இருக்கணும். ரொம்ப சூடு வந்திருக்கக்கூடாது. அந்த ஆயில் வந்து லைட்டாக சூடு வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எல்லா முட்டையுமே நம்ம அதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஹையில் வைக்கவே கூடாது. வச்சா வந்து கருகி போயிடும், மேலே நமக்கு வேகாது. நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே நீங்கள் விட்டுருங்க. நல்லா சின்ன அடுப்பாக இருந்தால் ரொம்பவே நல்லது. நான் இதுக்கு மேலே வந்து சீஸ் தான் வைக்க போகிறேன். இப்போ சூப்பராக நமக்கு குக்காகி வந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து நீங்கள் சீஸ் வைக்கிறதுனா வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெங்காயத்தை ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி, குடமிளகாய், ப்ரெட் வந்து நீங்கள் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இதுக்கு மேலே கூட நீங்கள் தூவி விட்டுட்டு அப்படியே பீஸா மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். நான் வந்து வெறும் சீஸ் மட்டும் வச்சு சாப்பிட போகிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபுட்டுன்னு கூட சொல்லலாம். காலை நேரங்களில் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தியாக கூட செஞ்சு கொடுக்கலாம். இப்போ எல்லா சீஸையும் நான் ரெண்டு சீஸ் வச்சுருக்கேன். இதை வச்சுட்டு அப்படியே ஒரு மடிப்பு நம்ம மடித்து விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. அப்போ அந்த சீஸ் வந்து நல்லா மெல்ட் ஆகி வரணும். அப்போ தான் எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காலை நேரங்களில் நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சீஸ் வச்சு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் இதில் வந்து வெங்காயம், தக்காளி, குடைமிளகாய் சேர்த்து சாப்பிடலாம். எங்கள் வீட்டில் குழந்தைகளும் சாப்பிடுவாங்கன்றதுனால நான் வந்து அதெல்லாம் வைக்கல, தனியாக வச்சு நான் சாப்பிட்டுக்குவேன். இதை செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் பாய்.